நீங்க நினைக்கிறமா எம்ஜிஆர் வசதி இல்லை. ரெண்டு சட்டை ரெண்டு வேட்டி பட்டாப்படி அன்றவாறு, இதுதான் சட்டை எம்ஜிஆர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுல ஞாபகம் வச்சுங்க. இதுதான் எம்ஜிஆர் உடைமை. நாட்டை ஆண்டார்ல. அப்புறம் இதை என்ன பண்ணுவார், இந்நேரம் ஆன உடனே அந்த ரெண்டு சட்டையும் அந்த வேட்டி எடுத்து பாக்கெட்டுக்குள்ளே போட்டு ஊற போட்டு சோப் போட்டு வாஷ் பண்ணி அப்படியே துணியில் போட்டு காலையில் அது அரை குறைமா காஞ்சிருக்கு. இஸ்திரி பெட்டியெல்லாம் கிடையாது. சொம்புக்குள்ள தண்ணி குடிக்க சொம்புக்குள்ள சுடுகறியை போட்டு சூடான உடனே சொம்புல இஸ்திரி போடுவார். கற்பனை பண்ணி பாருங்க. சொம்புல இஸ்திரி போட்டு அந்த துணியை எடுத்து போட்டுட்டு அங்கிருந்து நடந்து மூணு கிலோமீட்டர் ஸ்டுடியோவுக்கு, நியூட்டன் ஸ்டுடியோவுக்கு நடந்து ஸ்டுடியோ போவார். போயிட்டு, ஐயா ஏதாவது வேஷம் இருந்தா ராஜகோரமா இருக்கு, இவ்வளவு அழகா யாரு போயிருப்பான், நீங்க ஏதாவது எக்ஸ்ட்ரா வேஷம் பண்ணலாமா, சாதி பண்ணலாங்க. இப்போ வேஷம் கிடைக்கல. இருக்கிறது பத்து ரூபா, நடந்து போயாச்சு. அங்கிருந்து ஓல்டன் ஸ்டுடியோ நடந்து போக முடியாது. ஒரு பஸ் பிடிச்ச போய் இறங்கினாரு. அங்க போயிட்டு வரும்போது ஒரு பையன் நிற்கிறான். அண்ணே என்ன பிரச்சனை, சாப்பிட்டு மூணு நாள் ஆச்சு. உடனே இந்த பஸ்ஸுக்கு போக மிச்சம் வந்து ஏழு ரூபாயில மூணு ரூபாய் அப்போதே எம்ஜிஆர் தானம் பண்ணார். ஞாபகம் வச்சுக்க, சாப்பாட்டுக்கு வழி இல்லை, வேலை கிடையாது, கையில் இருந்த காசுல அந்த ஏழு ரூபாய் மூணு ரூபாய் எம்ஜிஆர் தானம். கொடைப்படல் சும்மா வரமாட்டான், அது மனசு வரணும், அங்கேயே வரணும். அந்த ஏழு ரூபாய் இருக்கும் போதே மூணு ரூபாய் எம்ஜிஆர், அதனால தான் கொடை கொடையுள்ள வந்தாரு. அப்படி இருந்தாரு. ரெண்டு சம்சாரம், முதல் சம்சாரம் ரெண்டு விஷயம் செத்து போச்சு. எம்ஜிஆர் வாழ்க்கையெல்லாம் ஐயா நீங்க